சர்வதேச நீதி வேண்டி யாழில் போராட்டம். மறைந்த சம்பந்தனுக்கு கிளிநொச்சியில் அஞ்சலி. திருக்கோணேஸ்வரத்தின் புனிதத்தை பாதுகாக்க கோரி கவன ஈர்ப்பு பேரணி. இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவர் சம்பந்தன், பல அரசியல் தலைவர்கள் இரங்கல். பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கும் செயற்பாட்டில் இறங்கிய கிளிநொச்சி போலீசார். திருமலை நகரசபை ஊழியர்கள் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பணி பகிஷ்கரிப்பு. சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு நிரப்பவுள்ள புதிய உறுப்பினர். மீண்டும் போராட்டத்துக்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். சாய்ந்தமருது என்ற ஊரை உலகறிய செய்தவர்கள் சக்தான் குழுவினர். அஜித் ரோஹண. 5 உயிர்களை காவு வாங்கிய கடலில் மிதந்த திரவம், உயிருடன் இலங்கை திரும்பிய மீனவர்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இறுதிச் யுத்தத்தின் போது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி கோரி யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினரால் இன்றைய தினம் காலை 10 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகம் முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வேண்டாம், நீதியே வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது, தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ர. சம்பந்தன் ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டார். அவருடைய இரங்கல் செய்தி அறிந்து மிகவும் துக்கம் அடைந்தோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
வெள்ளக்கொடியுடன் சரணடைந்தவர்கள் எமது உறவுகள், எமது உறவுகள். நாம் இறப்பதற்கு முன் எமது உறவுகள் எங்களுக்கு வேண்டும். நாம் இறப்பதற்கு முன்
முருகையா கோமகன், குரலேற்றம் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த போராட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்துக்கு பின்னர் தங்களுடைய உறவுகளை உயிரோட இராணுவத்தினிடம் கையளிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த உறவுகளை தேடிக்கொண்டு யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துக்கு பின்னரும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மாக்களுடைய கண்ணீருக்கு நிரந்தரமான ஒரு முடிவு வேண்டும். அதை விடுத்து இந்த உயிருக்கு 2 லட்சம் கொடுத்து அந்த மரண சான்றிதழ்களை வழங்கி இந்த இவர்களுடைய தீர்வுக்கு இந்த அரசு முயற்சிக்கிறது. எனவே இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நஷ்டஈடு வழங்குறதுக்காக அந்த சான்றிதழை வழங்குவதற்காக நிறுவப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நிறுத்தப்பட வேண்டும், அது மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அம்மாக்களுடைய கோரிக்கை. எனவே தயவு செய்து இந்த அலுவலகத்தை வெளியில, இந்த மாவட்ட செயலகத்துக்கு வெளியில வைத்திருந்தவர்கள் இந்த மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது உள்ள நிறுவி அதற்குரிய வேலைகளை மிகவும் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தனிமையில பாதிக்கப்பட்ட பெற்றோர்களை இனம் கண்டு வீடு வீடா போய் அவர்கள் இந்த அரச உத்தியோகத்தர்கள் போய் அவர்களுக்குரிய நஷ்ட ஈட பெற்றுக் கொடுக்கிறதுக்கு சில தந்திரோபாயமாக செயற்படக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து இதுல பணியாற்றுகிற அன்புக்குரிய உத்தியோகத்தர்களே, அந்த அம்மாக்களுடைய கண்ணீரை வலிகளை புரிந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசுக்கு ஆதரவோடு செயற்படாதீங்கோ. உங்களுடைய குடும்பங்களையும் இப்படி ஒரு உறவுகளை இழந்திருந்தால் உங்களோட மன வலிமை வலி எப்படி ஏற்பட்டிருக்குமோ அதே போல அவர்களுடைய உணர்வுகளையும் உங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இதற்குரிய நீதியை இந்த அம்மாக்களுடைய கோரிக்கை சர்வதேசத்தை நோக்கியதாக முன்வைத்திருக்கிறார்கள். அதை பெற்று கொடுக்கிறதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து வலு சேர்த்து இந்த தீர்வுக்கு பெற்றுக்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜபரூதயம் சம்பந்தன் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் தலைமையில் இன்று காலை நடைபெற்றது.
துக்கத்தின் வெளிப்பாடாக கட்சியின் மாவட்ட பணிமனை முன்றலில் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. சம்பந்தனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி கட்சி உறுப்பினர்கள் அஞ்சலி செலுத்தினார்கள்.
தமிழ் தேசிய இனத்தினுடைய மிக பெரும் தலைவராக நீண்ட காலங்கள் தமிழர்களை வழிநடத்திய ஒரு உன்னதமான பெருந்தலைவரை இன்று தமிழ் தேசிய இனம் இழந்திருக்கிறது. அவருடைய மூப்பின் காரணமாக மரணம் நிகழ்ந்திருந்தாலும் கூட தமிழர்களுடைய விடுதலை பயணத்திலே 1960களுக்கு பிற்பாடு மிக பிரமாண்டமான பணிகளை ஆற்றிய ஒரு சிறந்த சட்டத்தரணியும் எதிர்க்கட்சி தலைவரும் எங்கள் கட்சியினுடைய பெருந்தலைவருமான சம்பந்தனையா அவர்களுடைய இழப்பு தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு காலத்தினுடைய பெரும் இழப்பாகவே கருதப்படுகிறது. அவருடைய அந்த இழப்பு நாளிலே அவருடைய எண்ணங்களையும் அவருடைய சிந்தனைகளையும் கருத்திலே கொண்டு அவர் விட்டு செல்லுகின்ற பயணத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து எங்கள் தமிழ் மக்களுக்கான தேசிய அபிலாசைகளை, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடிப்படை உரிமைகளை வென்றெடுப்பதற்கான நீண்ட பயணத்தில் எங்களுடைய கரங்களை ஒன்றாக இணைத்து பயணிப்பதே நாங்கள் அவருக்கு செய்கின்ற மிக பெரும் பணியாக மாறும். அதிலும் குறிப்பாக தென் தமிழீழ பிரதேசத்தில் உதித்த ஒரு மனிதனாக வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அந்த வடகிழக்கு இணைப்புக்கு ஒரு மூல காரணமாக இருந்து தேசிய தலைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மிக பெரும் தலைவரை எங்கள் தேசம் இழந்திருக்கிறது. அவருக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்துகிறோம். அதே நேரம் அவருடைய ஆத்மா சாந்தி பெறவும் குடும்பத்தினர் அமைதி பெறவும் வேண்டுவதோடு அவருடைய எண்ணங்களை நிறைவேற்ற நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையோடும் பலத்தோடும் பயணிப்போம். அதுதான் அவருக்கு செய்யும் சாந்தியாக அமையும் என கூறி நிறைவு செய்கின்றேன்.
இதேவேளை சம்பந்தன் ஐயாவினுடைய மறைவு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். மறைந்த ஈழத்தமிழர்களின் மூத்த பெரும் தலைவியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று மட்டக்களப்பில் தமிழரசு கட்சியின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் களுவாஞ்சிக்குடியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சாணக்கியன் தலைமையில் இந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டதுடன் அஞ்சலி பதாகையும் கட்டப்பட்டது. அத்துடன் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், தலைவர் சம்பந்தன் ஐயா மரணமான அந்த துக்ககரமான செய்தி நேற்று இரவு 11:30 மணியளவில் கிடைத்தது. இந்த செய்தியானது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவருக்கும், தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் துக்கத்தினை தந்த செய்தியாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டார்.
சம்பந்தனின் மறைவுக்கு இந்திய பிரதமர் மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, அமைச்சர்கள், அரசியல் தலைவர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் தனது 91வது வயதில் நேற்றைய தினம் காலமானார்.
சம்பந்தனின் மறைவுக்கு இந்திய பிரதமர் மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அமைச்சர்கள், அரசியல் தலைவர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இரங்கல் செய்தியில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவர் ரா சம்பந்தனின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவருடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை எப்போதும் போற்றுவேன். இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் போன்ற வாழ்க்கையை அவர் இடைவிடாமல் பின்பற்றினார். அவரது பிரிவால் துயருறும் இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள அவரது நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள் என தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரினுடைய இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ரா சம்பந்தன் அவர்களின் மறைவு செய்தி கேட்டு ஆழ்ந்த வருத்தம். பல தசாப்தங்களாக அவருடனான எனது பல சந்திப்புகள் மற்றும் உரையாடல்களை நினைவுபடுத்துகின்றேன். இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கான சமத்துவம், கண்ணியம் மற்றும் நீதிக்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தவர். அவரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் அனுதாபங்கள். இதேவேளை மு.க. ஸ்டாலின் தன்னுடைய இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் திரு இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன் என குறிப்பிட்டிருக்கின்றார். சம்பந்தன் அவர்களை இழந்து தவிக்கும் அவரது அமைப்பினருக்கும் இலங்கை தமிழ் உறவுகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எனது ஆழ்ந்த இரங்கல்கள் என தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். சம்பந்தனின் மறைவுக்கு இரண்டு பக்க அறிக்கையையும் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கின்றார். இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யோலி சங் தெரிவித்ததாவது, இலங்கைக்குள் இணக்கமான அமைதியான சமூகத்தை உருவாக்க உழைத்த மூத்த தமிழ் அரசியல்வாதியான ரா சம்பந்தனின் மறைவு குறித்து கேள்விப்பட்டு ஆழ்ந்த வருத்தம் அடைந்தேன். சிறுபான்மையினருக்கான சம உரிமைகளுக்கான அவரது வாதங்கள் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் பரந்த மனித உரிமைகளை முன்னேற்ற உதவியது மற்றும் ஒற்றுமையை ஊக்குவித்தது. அமெரிக்காவின் சார்பாக அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரோ பிரான்ச் தன்னுடைய இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது, மூத்த அரசியல்வாதி ரா சம்பந்தன் அவர்களின் மறைவு இலங்கைக்கு பெரும் இழப்பாகும். 6 தசாப்தங்களாக அவர் தமிழர்களுக்கு சம உரிமைகளுக்காக போராடினார். நாட்டை அபிவிருத்தி மற்றும் முன்னேற்றத்தை நோக்கி தள்ளுவதற்கு பிரச்சினைகளை தீர்க்க பாடுபட்டார். அவரது குடும்பத்தினருக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சகா. நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை பற்றி விவாதித்தோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்துக்கு ஒரு இழப்பு மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் என தெரிவித்தார். இதேவேளை கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிடுகையில், தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தன் அவர்கள் வயதில் எமக்கு மூத்தவர். கொள்கை வேறு கோட்டை வேறாக இருப்பினும் அரசியல் தளத்தில் எம்முடனும் சமகாலத்தில் பயணித்தவர். முரண்பாடுகள் இருப்பினும் காணும் பொழுதுகளில் அரசியல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதுண்டு. வயது மூப்பின் காரணமாக அவர் மரணித்துவிட்ட செய்தி துயரை தந்துள்ளது. அவரது இழப்பில் துயருறும் சகலருக்கும் ஆறுதல் கூறுகின்றேன். அவருக்கு அஞ்சலி மரியாதை என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா விடுத்துள்ள செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிடுகையில், அரை நூற்றாண்டிற்கும் மேலாக இலங்கைக்கு சேவையாற்றிய சம்பந்தனின் இழப்பிற்காக இன்று இரங்கல் தெரிவிக்கின்றோம். அனைத்து இலங்கையர்களுக்கும் சம உரிமைக்கான அவரது அர்ப்பணிப்பு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகும். அவரது நேர்மையான மற்றும் நியாயமான தலைமை எனக்கும் இன்னும் பலருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும். உண்மையில் இது ஒரு சகாப்தத்தின் முடிவு என குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியின் கருத்துப்படி, தமிழ் சமூகத்துக்காக அசைக்க முடியாத வாதியும் உயர்ந்த ஆளுமையுமான ஆர் சம்பந்தனின் மறைவு ஆழ்ந்த வருத்தத்தை அளிக்கின்றது. ஜனநாயகம் மற்றும் அதிகார பகிர்வு மீதான அவரது உறுதியான நம்பிக்கை எப்போதும் பிரிக்கப்படாத மற்றும் பிரிக்க முடியாத இலங்கைக்குள் என்றென்றும் எதிரொலிக்கும். அவரது நினைவாக அனைத்து இலங்கையர்களும் சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்துடன் வாழும் ஒரு தேசத்தை கட்டியெழுப்ப பாடுபடுவோம். நமது பன்முகத்தன்மையை வலிமையின் ஆதாரமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் நிம்மதியாக ஓய்வெடுக்கட்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிடுகையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்பதின் நான்காவது எதிர்க்கட்சித் தலைவரும் சிரேஷ்ட அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமாகிய திருவாளர் ராஜவரோதயம் சம்பந்தனின் மறைவு செய்தி அறிந்து கவலை அடைகின்றேன். சுமார் 5 தசாப்த அரசியல் வரலாற்றில் மிக நீண்ட காலம் தமிழ் மக்களின் உரிமை குரலாக இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்ததுடன் தமிழ் மக்களின் உரிமைக்காக சர்வதேச ரீதியிலும் செயற்பட்ட தலைவராக காலம் சென்ற ரா சம்பந்தன் இருக்கின்றார். இன ஐக்கியம், ஒருமைப்பாடு, நல்லிணக்கம் என்பவற்றின் அடிப்படையில் நாட்டு மக்களின் நன்மை கருதி அன்னார் செயற்பட்டார். இத்தகைய ஒரு பெரும் தலைவரின் இழப்பானது தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியில் நிரப்ப முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிடுகையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரினுடைய மறைவு செய்தி கேட்டு ஆழ்ந்த வருத்தம் அடைகின்றேன். அவரது கொள்கைகளுக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஒரு நீடித்த பாரம்பரியத்தை விட்டு சென்றது. இக்கட்டான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக இவருக்கு பலரும் தங்களுடைய மனதார்ந்த அஞ்சலிகளை செலுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கும் துணிப்பொருளில் கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வரும் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரிக்கும் கூடைகளை பொருத்தமான இடங்களை இனம் கண்டு கூடைகளை வைத்து வருகிறார்கள்.
குமாரபுரம் 6ஆம் வீதி கலைச்செல்வி மோகனபவனின் நினைவு தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கும் துணிப்பொருளில் கிளிநொச்சி போலீசாருக்கு பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரிக்கும் கூடைகளை வழங்கியுள்ளார். இந்த பொருட்களை கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையிடம் வழங்கும் நிகழ்வில் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களின் பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்து சில்வா, கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கரைச்சி பிரதேச சபையின் பொறுப்பதிகாரிகள், இராணுவத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் காலமானதை அடுத்து பாராளுமன்றத்தில் ஏற்பட போகும் வெற்றிடத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நிரப்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான ரா. சம்பந்தன் நேற்று இரவு 11 மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல் நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை கதிரவேல் சண்முகம் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட சண்முகம் 16,770 வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இறையடி எய்திய இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரான ரா. சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அன்னாரது பூதவுடல் பொரளையில் உள்ள தனியார் மலர்ச்சாலை ஒன்றில் மக்கள் அஞ்சலிக்காக நாளை வைக்கப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்திற்கு அன்னாரது பூதவுடல் நாளை மறுதினம் கொண்டு செல்லப்படவுள்ளது. அதன் பின்னர் ரா. சம்பந்தனின் பூதவுடல் அவரது சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி கிரிஜைகள் நடாத்தப்படவுள்ளன.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பினை வெளியிட உள்ளார்.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தீர்மானம் நாளையும் நாளை மறுதினமும் நாடாளுமன்றில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் வேண்டுகோளுக்கு இணங்க நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் குறித்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இதன் பிரகாரம் நாடாளுமன்றம் நாளை காலை 9:30க்கு கூடவுள்ளதுடன் மாலை 5 மணி வரை விவாதம் நடைபெறும் எனவும் இத்தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் 3ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நடைபெறவுள்ளதாகவும் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குனர் குழுவுடன் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியான எக்ஸிம் வங்கியுடனும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அனுமதியை நிதி அமைச்சருக்கு வழங்குவதற்காக இந்த தீர்மானம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதனிடையே கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் மீதான விவாதம் நாளையும் நாளை மறுதினமும் நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற அமர்வில் பங்கேற்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நாளை பாடசாலைகளுக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரசு துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாதைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பாடசாலை நேரத்தின் பின்னர் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சாய்ந்தமருது என்ற பிரதேசத்தை உலக நாடுகள் முழுவதும் அறிய செய்தவர் சக்ரான் குழுவினர் என கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் கலாநிதி சட்டத்தரணி அயுத் ரோஹண தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தின் ரக்காபம், நிந்தவூர் மற்றும் சாய்ந்தமருது போலீஸ் நிலையங்களில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகங்கள் திறப்பு விழாவிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் சாய்ந்தமருது என்ற ஊரை பற்றி உலகம் அறிந்திருக்கவில்லை. இன்று நாங்கள் இணையத்தினூடாக கூகுள் சாய்ந்தமருது என்ற சொல்லை தட்டச்சு செய்தால் உலகில் உள்ள அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் உள்ளவர்களுக்கும் தெரியும். இதற்கு காரணம் சாய்ந்தமருது பகுதியில் சக்ரான் குழுவினர் மறைந்திருந்த செயற்பாடும் அங்கு இடம்பெற்ற தாக்குதலுமாகும். அத்துடன் முஸ்லிம்களினால் ஓதப்படும் குர்ஆனில் எங்கேயாவது தற்கொலை செய்வது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை கேட்க விரும்புகின்றேன். மேலும் சில அடிப்படைவாதிகள் குர்ஆனில் குறிப்பிடப்படாத சில விடயங்களை திணித்து மார்க்க விடயங்களை பிழையாக வழிநடத்த முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். இந்த குழுவினர்களிடமிருந்து சிறுவர்கள், இளைஞர்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும். மேற்குறித்த நபர்களிடமிருந்து எமது சமூகத்தை நாங்கள் பாதுகாக்க முன்வர வேண்டும். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை தொடர்ச்சியாக அவதானிக்க வேண்டும். இவ்வாறான விடயங்களை தவிர்ப்பதற்காகவே நாடு முழுவதும் உருவாக்கப்பட்ட புதிய போலீஸ் நிலையங்களில் அரசாங்கத்தின் விசேட திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள 3 போலீஸ் நிலையங்களில் சிறுவர் மற்றும் பெண்கள் மீதான வன்கொடுமை உள்ளிட்ட குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் இப்பணியகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
டெவான் 5 மீன்பிடி கப்பலில் விபத்துக்குள்ளானதில் உயிர் பிழைத்த மீனவர் இன்று காலை இலங்கை கடற்படையின் விஜயபாகு கப்பல் மூலம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
பின்னர் அவர் சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தங்காலை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சர்வதேச கடற்பரப்புக்கு கடந்த 6ஆம் தேதி 6 மீனவர்களுடன் இந்த மீன்பிடி கப்பல் சென்றது. இவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது கடலில் மிதந்த போட்டலில் இருந்த திரவத்தை மது என நினைத்து குடித்துள்ளனர். அதன் பிறகு அவர்கள் நோய்வாய்ப்பட்டு 6 மீனவர்களில் 5 பேர் அதே கப்பலில் இறந்தார்கள். கப்பலினுடைய தலைவரான 42 வயதான நயனகாந்த், 24 வயதான பதும் டில்ஷான், 32 வயதான சுதித் சஞ்சீவ், 33 வயதான பிரதீப் நிஷாந்த் மற்றும் 68 வயதான அஜித் குமார் ஆகிய 5 மீனவர்களே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்கள்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.